இன்னைக்கு நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, சொல்லுங்கம்மா. ஆமாம் ஆமாம், பாப்பாவை கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன். வா டக்குன்னு வா. ஆமாம்மா, கடைக்கு தான் வந்திருக்கேன். அவளுக்கு என்னமோ பொம்மை வாட்டர் கேன்லாம் வாங்கணுன்ற தொல்லம்மா இவளை வச்சுக்கிட்டு. ம் ம் ஸ்கூலில் கொடுத்தாங்களா, அதாம்மா வாங்க வந்திருக்கோம். ஆமாம்மா, இருமா, டிராஃபிக் போட்டாங்க, டிராஃபிக் லைட்டு க்ராஸ் பண்ணிட்டு கூப்பிட்றோம். வா பாப்பா வா. சரிம்மா. பாப்பா நீ உள்ளே போ அப்படியே, அம்மா அப்புறமா பாட்டிக்கிட்ட பேசிட்டேன். ஆமாம்மா, க்ராஸ் பண்ணிட்டோம். ஆ அதான் பாப்பாவை கடைக்குள்ளே அமுச்சிருக்கேன், நான் வெளியில் நின்றுட்டுருக்கேன். அவ வாங்கிட்டு வந்தால் போதும்ல. ஆ போ, நிற்காத, நான் வரேன். தொல்லம்மா இவளை வச்சுட்டு என்ன பண்ணி தொலைகிறது. நீ வரலையா? ம் நான்லாம் வரமாட்டேன். உனக்கு வேணா போய் வாங்கிட்டு வா நீ டக்குன்னு. சரி, நான் போய் குஜு குஜுன்னு வாங்கிட்டு வரேன். என்ன கடையில் யாருமே இல்லை. ஆன்ட்டி, அக்கா, அங்கிள், அண்ணா யாராச்சும் இருக்கீங்களா? சுவாமி, முதல் வியாபாரம் நல்லதா வரணும்ப்பா. அதுக்கு நீ தான் அருள் கணிக்கணும். இதோ வந்துட்டேம்மா. யார் அது? நான்டா. பாபாப்பா, என்ன வேணும் உங்களுக்கு? இது ஏதாவது சொல்லணுமா? ஏதாவது வேணா கேளுங்க, ஆண்டி தரேன். சரி ஆண்டி. அக்கா, எனக்கு ஒரு எனக்கு ஒரு வாட்டர் can வேணும். நீங்கள் கொண்டு வாங்க, அப்புறமா நான் சொல்கிறேன். சரி, இந்த ஆண்டி அக்கா போய் எடுத்துட்டு வரேன். இதோ பாப்பா கேட்ட புதிய வாட்டர் can இந்தாங்க. நல்லா இருக்கு. பின்ன எனக்கு ஒரு இங்க் பாட்டில் வேணும். சரி, நான் போய் குடுகுடுன்னு எடுத்துட்டு வந்துடுறேன். இந்தாங்க இங்க் பாட்டில். இந்த வாட்டர் can இதோ இங்கே. எனக்கு ஒரு ப்ரௌன் ப்ரௌன் கலர் பென்சில் ஒன்றே ஒன்று வேணும். ஒன்றே ஒன்று யாரும் தரமாட்டாங்களே, அதுவும் கலர் கே பென்சிலாக கேட்குறா. சரி, பாப்பா தானே இது கொடுப்பேன். இந்தா பாப்பா. போடும் போடும். இது எவ்வளோ?
ம், ஒரே நிமிஷம் எல்லாம் தாங்க, இங்கே வச்சுருக்கீங்க, இதை எடுத்துக்கிறேன். இங்க் பாட்டில் நாற்பத்தஞ்சு ரூபாடா. இந்த ஒரு வாட்டர் can முப்பத்தஞ்சு ரூபா. இந்த ஒரு பென்சில் வந்து ரெண்டு ரூபாடா. ஆமாம், டோட்டலாக வந்து டோட்டலாக எண்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சு. நீ போய் அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வா. ம் ஓகே, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன அம்மாவை காணோம்? நம்ம நம்மடா ஏற மாதிரி வந்துட்டோமா? ம் சோப்பு இருக்குது, பென்சில் இருக்குது. சொல்லு பாப்பா, ஏன் அவ்வளோ ஓடி வந்து என்கிட்ட என்ன சொல்லணும்? சொல்லு சொல்லு, என்ன வேணும்? ஆன்ட்டி, என்ன என்னோட அம்மா காணோம். ஐயோ, அம்மாவை காணுமா? வா, நம்ம போய் வெளியில பார்க்கலாமா? ஓகேங்க ஆண்டி. இங்க நில்லு. ஏய், அங்கே யாரோ நீ கூப்பிடுறாங்க பாரு. யார் உனக்கு தெரிஞ்சவங்களா அவங்க? உனக்கு தெரிஞ்சவங்களா அவங்க? தெரியும் தெரியும். இங்க இங்க வாங்க. ஆ, உங்களுக்கு தான் வாங்க. பாப்பாவோட அம்மா காணோமா? நீங்களா? இல்லை, பாப்பா உங்களுக்கு தெரியுங்கிறா. உங்கள் அம்மா நம்பர் உங்ககிட்ட இருக்குங்களா? ஆமாங்க, என்னோட அக்கா பொண்ணு தான் அந்த பொண்ணு. வா பாப்பா, நம்ம போகலாமா அம்மா கிட்ட? போலாமா சித்தி, போலாமா? ஐ பாய் ஆண்டி, பாய் கரக்கரக்கா ஆண்டி. நம்ம பாட்டில் பாப்பாவுக்கு தெரியும். பாய்டா பாய்டா. நம்ம பாட்டில் பாப்பாவுக்கு தெரியும்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டோம். ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சரி, அவங்க அம்மா இங்கே எங்கேயாச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம். இருந்தால் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு போய் தேடலாம். ஏ, அந்த ப்ரௌன் கலர் ஷால் அங்கே இருக்காங்க. ஏங்க ஏங்க? ஆமாம்மா ஆமாம்மா, பாப்பாவை க கடைக்கு. ஆமாம்மா, இன்னும் வரல, ஏதோ வாங்கிட்டு இருக்கு. ஏங்க வாங்க, என்னங்க சொல்லுங்க. அம்மா ஒரு நிமிஷம் இருமா. சொல்லுங்க, என்னங்க? நீங்களாங்க எங்க உங்க பொண்ணை கடைக்கு அமுச்சிங்க? ஏங்க இப்படி பண்றீங்க? உங்க பொண்ணா ஃபர்ஸ்ட் நீங்க அமுச்சுட்டீங்களா இல்லையா? ஆமாங்க, நான் தான் அமுச்சு விட்டுருந்தேன். இப்போ எதுக்கு என்ன இப்படி கத்துறீங்க? என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா சொல்லுங்க. ஏங்க, உங்களோட உங்களோட என்ன சொல் ஆ உங்களோட தங்கச்சி நீங்கள் தான் உங்கள் அக்கான்னு சொல்லி ஒருத்தவங்க உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போனாங்கங்க. அவங்க அவங்க நம்பர் நான் கேட்ட மாதிரி தான் இருக்குது, என்னன்னு சரியாக தெரியலிங்க. உங்கள் பிள்ளைய அவங்க கூட்டிகிட்டு போனாங்கங்க. நீங்கள் யார்கிட்ட சொன்னீங்களா உங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு போக சொல்லி? சொல்லுங்கள். ஏய் கம்முன்னு வா, உனக்கு கம்முன்னு வர தெரியாதோ? யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆமாம், உன்னை எப்படி எனக்கு தெரியும்? நீ எப்படி சொன்ன? உனக்கு தான் நீ தெரியாதே, எப்படி நீ என்னை சொன்ன பாப்பா? அப்போ நீங்கள் என்னோட பெரியம்மா இல்லையா? அவங்களும் உங்கள் மாதிரி தான் இருப்பாங்களே. இப்போ நான் வழி மாறி வந்துட்டேன், என்னை கொண்டு போய் அந்த கடையில் விட்டுறீங்களாங்க ஆண்டி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னோட பொண்ணை கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு குட்டி பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் உன்னை நான் எப்படியோ பிடிச்சிட்டு வந்தேன். வா நம்ம போகலாம், வா. ஆ கை கடிக்காதே, வா வா நம்ம போகலாம். ஏன் இப்படி என்னை தொந்தரவு பண்ணுற? கையை கடிக்காதே. ஏன் அப்படி கடிச்சு தொலைகிற? என்னை வீட்டுக்கு கொண்டு போய் வீடு வீடு வீட்டுக்கு கொண்டு போய் வீடு வீடு. ஒழுங்கா சொல்லு, நான் உன்னோட பெரியம்மாவா சித்தியா? சித்தின்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லி தொலைஞ்சேன். இப்ப எதுக்கு பெரியம்மான்னு சொல்கிற? சித்தின்னு சொல்லு. யார்கிட்ட நான் நான் உன்னோட நான் உன்னோட சித்தி, புரியுதா? நானும் நான் உன்னோட சித்தி, புரியுதா? யார்கிட்டயாச்சும் கேட்டு மறுபடியும் வச்சு செவனிலே சாத்திடுவேன். சரி சரி பெரியம்மா, சரி சித்தி. எது எது கழிக்கிற? கம்முன்றேன். யாராச்சும் கண்டுபிடிச்சிட்டு போகிறாங்க. எப்படியாவது நம்ம எஸ்கேப் ஆகணும். ஏதாவது ஒரு பிளான் போடு மோனிகா, இதுதான் உனக்கு நல்ல சான்ஸ் தப்பிக்கிறதுக்கு. சித்தி எனக்கு பசிக்குது ரொம்ப. நீங்கள் இப்போ என்னை ஹோட்டல் கூட்டிகிட்டு போகலன்னா நீங்கள் யோசிச்சு போயிடுவேன், பின்ன உங்கள் பொண்ணையும் காப்பாற்ற முடியாது, புரியுதா? எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்போ தான் நான் உங்க கூட வருவேன், நான் வரமாட்டேன். ஏ ஓடாதீங்க, வா என்ன வா கூட்டிகிட்டு போகிறோம் வா. போதும் ஆண்டி, நான் போய் ரெஸ்ட் ரூம் போகிறேன். எங்கேயாச்சும் ஓட ட்ரை பண்ணால் உன்னை அவ்வளோதான். எப்படி இந்த வீடியோ என்ஜாய் பண்ணீங்களா? என்ன லாஸ்ட்டில் புரியலன்னு எதிர்பார்க்குறீங்களா? இதோட பார்ட் டூ விரைவில் வரும். டடா!